இல்ல, உன்னைய வீடு தேடி வந்து பாக்குறதுக்காக அந்த டீச்சர் வந்திருக்கா. நீ அவ மோரையிலே முழிக்காம உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு நான் இல்லைன்னு சொல்லுன்னு சொல்றியே, என்னத்துக்குல?
பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போ, எனக்கு எல்லாம் தெரியும்.
இந்த திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. இல்ல, எப்பவும் அந்த டீச்சர் வந்திருக்கான்னு சொன்னா இழிச்சுக்கிட்டு ஓடு ஓடுன்னு ஓடுவியே, இப்ப என்னாச்சுல இப்படி உட்கார்ந்துருக்கியே, என்னன்னு சொன்னா தானே தெரியும். இல்ல ஒன்னு தானே கேக்குறேன், என்னன்னு சொன்னா தானே தெரியும். கழுதமண்ட பள்ளிக்கூடத்துல என்னத்தையும் நீ ஏசுனாளா? என்னத்துக்கு பிறகு வீடு தேடி வந்திருக்கா, அடிச்சு கிடிச்சு வச்சாளா? என்னன்னு சொல்லல, நான் போய் அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்.
பாரு, உன் வாயை வச்சுட்டு பேசாம இரு. அசிங்க அசிங்கமா பேசுவியா? நீ ஒன்னையும் கிழிக்க வேண்டாம், நீ வாயை மூடிட்டு இருந்தாலே போதும்.
எனக்கு போய் ஏண்டுகிட்டு பேசுறேன் பாரு, என்ன சொல்லணும் எக்கேடும் கெட்டுப்போ. ஐயோ பாவனு கேட்டா ரொம்ப ஓவரா தான் பேசுவாரு.
சரி நில்லு, ரொம்ப கோவப்படாத. என்ன செய்யறது, உன்னைய பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. என்னன்னு சொல்றேன்.
ஓ மகாராசன், அப்படி ஒன்னும் கோவத்துல சொல்ல வேண்டாம். என்னன்னு சொல்லணும்னா சொல்லு, சொல்லட்டி போ.
ரொம்ப தான் பீத்திக்கிறியே, உன்னை மதிச்சு சரி சொல்றேன்னு சொன்னா ஓவரா தான் ஆடுவேன்.
சரி சரி, என்னன்னு சொல்லல, ஏதாவது நான் தீக்க முடியும்னா தீத்து வைப்போம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று அந்த டீச்சரை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த டீச்சரு எங்கேயோ கிளம்பி போவதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அவங்க கூட ஒரு ஆள் இருந்தார். அந்த ஆளை கண்ட உடனே எனக்கு பிடிக்கல, கோவம் வந்துட்டு அதான் பேசாம வந்துட்டேன்.
அட பாவி பேல, அவ எங்கிட்டும் போனா உனக்கு என்னல? அவ யார் கூடயும் போயிட்டு போறா, அதுக்கு உனக்கு என்னத்துக்கு கோவம் வருது? உன்கிட்ட பேசலையா?
அதெல்லாம் பேசதான் செஞ்சுச்சு. என்னைய கூப்பிட்டுச்சு, சிரிச்சு நில்லுடா அப்படின்னு சொல்லிச்சு. நான் தான் நிற்காம வந்துட்டேன். அந்த ஆளை கண்டாலே எனக்கு பிடிக்கலையா, அதான் வந்துட்டேன்.
அந்த ஆள் யாரு? அவனை கண்டா உனக்கு என்னத்துக்கு பிடிக்கணும்? நீ டீச்சரை பார்க்க தானே போன, டீச்சர் கிட்ட பேசிட்டு பேசாம வர வேண்டியதானே?
அதான் அந்த சுமதி பிள்ளையும் அப்படித்தான் சொல்லுச்சு. டீச்சர் எங்க போனா உனக்கண்ண, யாருக்கிட்ட பேசுனா உனக்கண்ணல, நீ என்னத்துக்குள்ள வீஞ்சிட்டு வந்தேன்னு காட்டுச்சு. எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியலையே.
அட பாவி பேல, அந்த டீச்சரு உன்கிட்ட மட்டும்தான் பேசணும்னு நீ நினைக்கிற, அதனால தான் உனக்கு கோவம் வருது. ஏலே, அவ டீச்சரு உனக்கு பாடம் சொல்லி கொடுக்கவா, அவ யாருக்கிட்ட பேசினா உனக்கு என்ன? உன் வேலை என்ன? அதை பார்த்துட்டு ஒழுங்கா படிக்கிற வழியை பாரு. அதை விட்டுப்பட்டு தேவையில்லாம டீச்சர் யாரு கூடயோ பேசிட்டு இருக்கா, அதனால வீஞ்சிக்கிட்டு வரேன்லாம் வராத.
இதுக்குள்ள அந்த டீச்சரு அந்த ஆள்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிச்சா, அதான் எனக்கு கோவம் வந்துட்டு.
அது அவ புருஷனா கூட இருக்கலாம், உனக்கு என்ன வந்துச்சு? அவ புருஷன்கிட்ட சிரிச்சு பேசாம உன்கிட்டயா சிரிச்சு பேசுவா?
ஆ, நீ சொல்றதும் வாஸ்தவமான பேச்சு தான். ஆ சரி சரி, நானு இனிமே அங்க போக மாட்டேன். டீச்சர் வந்தா பேசுறேன், சரியா?
எங்க ஐயானா ஐயா தான், சொன்னா புரிஞ்சுக்குவாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், நேத்து குளிக்கிறதுக்கு நீ யாரு சோப்பை எடுத்து போட்ட? நானும் நேத்தே கேட்கணும்னு நினைச்சேன், மறந்து விட்டேன். என் சோப்பு பூரா காலி ஆயிருக்கு, நீ யாரு சோப்பு எடுத்து போட்ட?
அட பாவி பேல, கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைச்சேன். என் சோப்பு வேற காலி ஆயிட்டு, இந்த பேய சோப்பு நல்ல மனமா இருக்கேன்னு எடுத்து போட்டேன். கண்டுபிடிச்சிட்டானே களவாணி பேய, எங்க இருந்து கண்டுபிடிச்சான்?
என்னத்துக்கு இப்படி அங்க திரும்பிக்கிட்டு குரமணி முடிச்சுக்கிட்டு இருக்க? இங்க திரும்ப. அப்போ நீ ஏன் சோப்பை தான் எடுத்து போட்டிருக்க அப்படித்தானே? அதானே பார்த்தேன், என்னடா வெள்ளை முடியெல்லாம் ஒட்டி இருக்கு நம்ம சோப்புல அப்படின்னு உன் மண்டையில போட்டு கர கரன்னு தேய்ச்சிருக்க, அப்படித்தானே?
இல்லையா, என் சோப்பு முடிஞ்சிட்டா நான் பாத்ரூமுக்குள்ள குளிக்க போயிட்டேன். சரின்னு பார்த்தேன், அங்கனே ஒரு சோப்பு இருந்துச்சா, நல்ல மனமா இருந்துச்சே. சரி போடுவோன்னு பார்த்தா கண்ணே கரிக்கல, நல்லா இருந்துச்சு. அதான் மண்டையில போட்டு அரக்க அரக்குன்னு அரக்கிட்டேன்.
இது சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? பேபி சோப்பெல்லாம் எடுத்து போடுவியா? எனக்குன்னு எங்க அம்மா கண்ணு கடிக்காத மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு போடுற சோப்பு வாங்கி வச்சிருக்கு, அதை தூக்கி உன் வெள்ளை மண்டையில போட்டு அரக்கி இருக்க.
இத்தனை நாள் என்ன போட்டுக்கிட்டா இருந்தேன், ஒரே ஒரு நாள் சரி போடுவோமேன்னு பார்த்தேன், நல்லா மணந்துச்சு. என் சோப்பு காலி ஆயிட்டேன்னு போட்டேன். அது ஒரு குத்தமால?
ஆமா குத்தம் தான். ஏன் சோப்பு எடுத்து உனக்கு போடணுமோ? உன் சரியான ஆளுதான், உனக்கு தான் தனியா சோப்பு கொடுத்துருக்கலாம். எல்லாருக்கும் தனித்தனி சோப்பு தான் போடணும். சும்மா எல்லாரும் ஒரே சோப்பு போட்டா ஒருத்தருக்கு இருக்கிற நோய் இன்னொரு ஆளுக்கு வந்துடும்.
ஏலே கூறு இல்லாதவனே, இப்போ என்ன நாங்க நோய் பிடிச்சால உட்காந்துருக்கேன் உனக்கு வர்றதுக்கு? ஏலே எங்க காலத்துல எல்லாம் ஒரு சோப்பை தான் எல்லாரும் போடுவோம். இப்போ ஆளுக்கு ஒன்னா தூக்கி வச்சுக்கிறிய, எது யாருக்குள்ளதுன்னு கண்ணும் பத்த மாட்டேக்கு. திடீர்னு பாத்ரூம்ல லைட் எரியலன்னா என்ன தேவை ஒண்ணு போட்டு குளிச்சிருந்தேன், அது ஒரு குத்தமால?
ஒரு சோப்பை எல்லாரும் போடுவீங்களா? என்னத்துக்கு? சோப்பு ஆள் ஆளுக்கு தனித்தனியா வச்சிருக்கணும். அதுவும் இல்லாம ஏன் சோப்பை தூக்கி நீ என்னத்துக்கு போடுதே? உனக்கு தான் நல்ல மணக்கிற சோப்பு வாங்கி கொடுத்துருக்கலாம் அப்பா. நீ அதை போட்டு தேய்க்கிறது விட்டுட்டு ஏன் சோப்பு போட்டு தேப்பியா?
ஏமல ஒரு நாள் போட்டுட்டேன், அதுக்கு இந்த பேச்சு பேசுற?
அத நீ ஏன் வச்சுக்கோ, நான் வேற சோப்பு எடுத்துக்கிறேன்.
அட பாவி பேவலியலா, என்ன பேச்சு பேசுறியே? எங்க காலத்துல எல்லாம் ஒரு சோப்பு வாங்குறதுக்கே துப்பு இருக்காது. ஒத்த சோப்பை தான் எல்லாரும் போட்டு குளிப்போம். சோப்பு முடிஞ்சிட்டுனா போட்டு கர கரன்னு கல்லை எடுத்து மோட்டர்ல வச்சு தேய்ச்சிக்கிட்டு தலைக்கு குளிப்போம். இப்போ என்ன பேச்சு பேசுறத? நான்லாம் என் மண்டைக்கு துணி சோப்பையே போட்டிருக்கேன். ம், நீங்க என்னன்னா காசு கொடுத்து போய் ஆளுக்கு ஒரு சோப்பை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசியே? என் குள்ளது நீ எடுக்காத, உன் குள்ளதை நான் எடுக்க மாட்டோம்னு. ஹம், காலம் கெட்டு போச்சு.
இப்ப வேணா துளிக்கு நல்ல பவுடர் போடுவோம்ல வாஷிங் மிஷின்ல, அதுல உன் மண்டைய விட்டு நல்லா அலசு அலசுன்னு அலசிடுவோம்.
அட பாவி பயல, என்ன பேச்சு பேசுறான்?
என் சோப்பை எடுத்து போட்டது இல்லாம நீ என்கிட்ட என்ன பேச்சு பேசுற? துணிக்கு துணிக்கு போடுற சோப்பு எடுத்து மண்டைக்கு போடுவாளாம்ல. ம், அதான் உன் மண்டை பஞ்சு பொட்டியாட்டம் இருக்கு.
ஆமால, எனக்கு வயசாகி போச்சு, மண்டை நரைச்சு போச்சு. உனக்கு வயசானா மண்டை முடி நரைக்காம இருக்குமாக்கும்?
ஆமா, மண்டை அதனால நரைக்கல, நல்ல துணி சோப்பு எடுத்து மண்டையில போட்டு போட்டு தான் உன் மண்டை நரைச்சு போச்சு.
என்ன பேச்சு பேசுறான்? எப்பா பாப்பா, உன் பேச்சு தாங்க முடியல. படுத்தி எடுக்காத. டிவியில என்னத்தையாவது வை, கொஞ்ச நேரம் பார்த்து நேரத்தை போக்குவோம். உங்க அம்மாக்காரியை இன்னும் ஆளை காணுமே.
என்னத்துக்கு இன்னைக்கு உன் வாட்ஸ்அப்ல ஃப்ரெண்டு பேசுறதுக்கு வரலையோ?
கடக்கா கழுத்த முண்டை, நேற்று பூரா ராத்திரில டொக்கு டொக்குன்னு மெசேஜ் அனுப்புதாலே எனக்கு பேசத்தான் தெரியும். நான் என்ன உங்களை மாதிரி அதுல நொட்டு நொட்டு நொட்டுன்னு டைப்பா பண்ணுவேன்? எனக்கு என்ன இளவு தெரியும்? டைப் பண்ணு டைப் பண்ணுங்கிறா. எனக்கு எழுதவும் தெரியாது, வைக்கவும் தெரியாது. அவ தொல்லை தாங்க முடியல. அதான் அந்த செல்போனை ஆஃப் பண்ணி போட்டேன்.
அட கிழவி, நீ செல்போன் ஆஃப் பண்ணா எங்க அம்மா போன் பண்ணா எதுல பண்ணும்?
அட பாவமே, இவ தொல்லை தாங்காம ஆஃப் பண்ணி போடுவோன்னு போட்டுட்டேன். எனக்கு என்னல தெரியுது? ஏல போய் ஆன் பண்ணி வை. திடீர்னு உங்க அம்மா லேட்டாக்கிட்டா வரேன்னு போன் போட்டிருப்பா. பிறகு போன் எடுக்கலைன்னா ஏச போறா.
இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா பாரு. உனக்கு யாரு ஆஃப் பண்ணி சொல்லி கொடுத்தா?
இதனால சொன்னேன் அன்னைக்கு மேல உள்ள பட்டனை போட்டு டொசுக்குன்னு அமுக்குனா சோயிங்கன்னு ஒரு சத்தம் வரும், அப்படியே செல்போனு ஆஃப் ஆயிரும்னு சொன்னல. நான் அதான் அதை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனேன், அது அப்படியே ஆஃப் ஆயிட்டு.
எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டேன், இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வை. சரி போய் போனை எடுத்துட்டு வா, நான் ஆன் பண்ணி வைக்கேன்.
சரியில, அவ கேட்டானா நான் இல்ல வெளியே போயிட்டேன்னு சொல்லிரு.
சரியான ஆள் தான் கிழவி. வாட்ஸ்அப்ல போட்டு கொடு போட்டு கொடுன்னு உசுர வாங்கினேன். இப்போ அவ்வளோ உன்னைய பேசுறதுக்கு தேடுனா ஆள் இல்ல வெளியே போயிருக்கேன்னு சொல்லுங்கிற. இப்ப தெரியுதா அந்த வாட்ஸ்அப் வந்து எத்தனை பேரை உசுர வாங்குதுன்னு?
ஆமால, செத்த நேரம் சும்மா இருக்க விட மாட்டேக்காளுவோ. டங்கி டொங்கி டொங்கின்னு என்னத்தையாவது அனுப்பி உசுரை தான் வாங்குதாளுவோ. எரிச்சலா தாம்பல இருக்கு.
உன்ன மாதிரி ஆளுக்கு எரிச்சலா தான் இருக்கும். நான் சொன்னா கேப்பியா? பல பேருக்கு அதுல தான் நேரமே போகுது. உனக்கு எரிச்சலா இருக்கு. அதான் சொல்றோம்ல, வேலை வெட்டி இல்லாதவன் தான் அதுல உட்காந்து நோண்டிக்கிட்டு இருப்பான். நமக்கெல்லாம் நேரமே இல்லை. போய் வேலையை பாரு போ.
என்னமோ உண்மைதாம்ல, வெட்டி பையதான் போன நோண்டிட்டு உட்காந்துருப்பான். நமக்கு எங்க நேரம் இருக்கு? பொறு, எடுத்துட்டு வாரேன்.
இப்போ அது புரிஞ்சிச்சே. நம்ம சொன்னா நம்மள கிறுக்கு பயம்ப.